என்ன ஜெனி, ஏன் இப்படிலாம் பேசுற? நீ எதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அக்ரிமெண்ட் சைன் ஆகிறது, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், போதுமா? நீ நிம்மதியாரு.
அப்பவும் எனக்கு நிம்மதி கிடையாது சார்.
என்ன ஜெனிஃபர், நிம்மதி இல்லைன்னா அப்போ உனக்கு வேற எதை பத்தி கவலை?
ராஜாராமன் சாரை பத்தி தான் கவலையா இருக்கு. நான் இன்னைக்கு என் பாட்டியோட ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு நீங்களும் உங்க கம்பெனியும் தான் சார் காரணம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா என்னால எப்படி சார் நிம்மதியா இருக்க முடியும்?
அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது ஜெனிஃபர்?
நான் கும்பகோணம் கிளம்புன அன்னைக்கு ஈவினிங் கணேஷ் சாரையும் ருக்கு மேடத்தையும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணேன். எதிர்பாராத மீட்டிங் இல்லை சார். கணேஷ் சார் என்கிட்ட ஏதோ பர்சனலா பேசணும்னு சொன்னாரு, அதனால தான் அந்த மீட்டிங். அப்போ என்ன நடந்ததுன்னா,
நீ ராஜாராமனோட செகண்ட் வைஃப்ங்கிறத எனக்கு தெரியும்னு சொல்றேன். அடுத்தவளோட ஹஸ்பண்டை கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறோமே, நாளைக்கு யாராவது பார்த்தாங்கன்னா மானமே போகும்னு அவதான் கவலைப்படணும், நான் இல்ல.
மேடம் நீங்க நினைக்கிற மாதிரி
எனக்கு முதல் அதிர்ச்சி எங்க தெரியுமா? ராஜ்மோகன் வீட்ல. ரெண்டாவது அதிர்ச்சி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாசல்ல. மூணாவது அதிர்ச்சி எங்க தெரியுமா? என் சிஸ்டர் அனு வீட்ல. நீயும் ராஜா ராமனும் சேர்ந்து ஹால்ல உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களே அப்போ.
நான் வணங்குற ஜீசஸ் மேல ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், எனக்கும் ராஜாராமன் சாருக்கும் நீங்க சொல்ற மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. ராஜாராமன் சார் என்னோட well wisher.
Please, I'm I'm really very sorry, என்ன மன்னிச்சிடுங்க. ஏதோ அனுக்கு துரோகம் நடக்குதுன்னு தெரிஞ்சதும் நான் முட்டாளா மாறிட்டேன், முரட்டுத்தனமா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் தேவையில்லாத இந்த சந்தேகம்லாம். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க.
ருக்கு மேடம் என்ன சந்தேகப்பட்டதை நினைச்சு நான் கவலைப்படல. ஆனா அவங்க உங்க லைஃப்ல அணுவை தவிர இன்னொரு லேடி இருக்காங்கன்னு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது எப்படி தெரிஞ்சது? இனி என்ன ஆகுமோன்னு நினைச்சுதான் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். ராஜாராமன் சார், ருக்கு மேடத்துக்கு முழுசா உண்மை தெரியறதுக்கு முன்னால அவங்கள எப்படியாவது சமாளிங்க சார்.
ஜெனி, ருக்குவை சமாளிக்கவே முடியாது. ஏன்னா அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு.
ஆமாம் ஜெனிஃபர், இன்னைக்கு காலையில் நாங்கள் கும்பகோணம் கிளம்பி வரும்போது பல்லவி வீட்டுக்கு வந்த ருக்கு அங்கே ராஜாராமனை பார்த்துட்டா.
நான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டேன் ஜெனி. இனிமே நான் தப்பிக்கவே முடியாது. இந்த சொசைட்டிக்கு முன்னால நான் அசிங்கப்பட்டு நிக்க போற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அனுவும் பல்லவியும் என் மூஞ்சில காரி துப்புற நாள் ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது. என் லைஃப்ல இனிமே நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. நாம இங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு போனதும் எனக்கு மட்டும் பூகம்பம் வரப்போகுது ஜெனி. என் காலு கீழே இருக்கிற பூமி வெடிச்சு நான் அதுல புதஞ்சு போக போறேன்.
என்ன சார் இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க ருக்குமடத்தை பார்த்து பேசுங்க, நடந்த உண்மையெல்லாம் சொல்லுங்க. நிச்சயமா அவங்க புரிஞ்சுப்பாங்க சார். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை ஜெனி. பல்லவி வீட்டுல இருந்து வெளியில வந்ததும் நான் ருக்குவை வழி மறைச்சு அணுகிட்ட அவசரப்பட்டு எதையும் சொல்லிடாதீங்க, நான் கும்பகோணம் போயிட்டு வந்ததும் எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா சொல்றேன்னு எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனா ருக்கு கோவமா கார் எடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன சார், நீங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்க வேண்டியதானே? எதுக்காக அதை விட்டுட்டு என்ன பார்க்க வந்திருக்கீங்க சார்? என்ன சார் நீங்க?
என் பிரச்சனைங்கிறது தலைக்கு மேல போக ஆரம்பிச்சிட்ட வெள்ளம் ஜெனி. அது கண்டிப்பா என்ன மூழ்கடிச்சிடும். அதை நினைச்சு உன்னை நான் அம்போன்னு விட்டுட்டா அடுத்த ஜென்மத்துல கூட என்னால கரை சேர முடியாம போயிடும். உனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஊர்ல காலில் அடிபட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல கிடக்கேன்னா அது எனக்காகவும் என் கம்பெனியோட வளர்ச்சிக்காகவும் தானே. அதை மறந்துட்டு சுயநலமா நான் என்னோட பிரச்சனைக்காகவே ஓடிக்கிட்டு இருந்தேன்னா என்னை விட அயோக்கியன் வேற யாருமே இருக்க முடியாது ஜெனி. கும்பகோணம் கிளம்பினப்போ நான் கூட தயங்கினேன். இந்த ட்ரிப்பையே கேன்சல் பண்ணிடலான்னு யோசிக்கிறேன்னு சுந்தரம் கிட்ட சொன்னேன். ஆனா சுந்தரம் தான் என் தயக்கத்தை உடைச்சு என் யோசனையை கலைச்சு உன்னை பார்த்து சென்னைக்கு சேஃபா கூட்டிட்டு வர வேண்டியது நம்மோட பொறுப்புன்னு சொன்னான்.
டேய், இப்போ எதுக்குடா அதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு?
இல்லடா, அனு பல்லவி விஷயத்துல நம்பிக்கை துரோகின்னு பேர் எடுத்தேன்னா ஜெனிஃபர் விஷயத்துல சுயநலவாதின்னு பேர் எடுத்திருப்பேன். அப்படி ஒரு பேர் வாங்காம என்னை காப்பாத்துனது நீதானே. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Sundar.
டேய் என்னடா நீ எனக்கு போய் தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு சும்மா இருடா.
சார், நம்பிக்கை துரோகி சுயநலவாதின்னு உங்களை நீங்களே ஏன் சார் தாழ்த்திக்கிறீங்க? நீங்க பண்ணது தியாகம், அதை நினைச்சு பெருமைப்படுங்க சார். எப்பவும் தலை நிமிர்ந்து நில்லுங்க.
Excuse me, என்ன ஜெனிஃபர், இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
Very good. இந்த will power தான் எப்பவும் வேணும்.
பை the வே, இவர் தான் மிஸ்டர் ராஜாராம், இவர் mister Sundaram.
Hello sir.
Hello doctor.
Hello.
Hello doctor.
உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் ஜெனிஃபர் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. அதோட உங்கள் ரெண்டு பேரையும் அலைய வச்சுட்டதா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாஃப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் sir.
Thank you doctor. நாளைக்கு ஈவினிங் ஜெனிஃபரை டிஸ்சார்ஜ் பண்ணிடுறீங்களா?
நாளைக்கு உங்களுக்கு அஃபீஷியலாக ஒர்க் இருக்கிறதுனால ஜெனிஃபர் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாள் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். நாளைக்கு செக் பண்ணதும் கூட்டிகிட்டு போயிடுங்க. Okay Jennifer, நீங்கள் சென்னைக்கு போனதும் உங்கள் காலுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல் பார்த்துக்கணும்.
Okay doctor.
Okay doctor.
See you, all the best.
Okay bye. சரி சார், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சு. பகல் முழுக்க கார்ல வந்ததுனால டயர்டா இருக்கும். நீங்க புறப்படுங்க சார், நான் பாத்துக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் நைட்டு பூரா இப்படியே நின்னுட்டு இருக்கிறதா வேண்டுதலா? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
Okay Jennifer, take care. நான் கிளம்புறோம். ராஜாராமாவா?
சார் ஒரு நிமிஷம். சுந்தரம் சார், அந்த பேக் கொஞ்சம் எடுங்களேன். சார், நாளைக்கு பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஆர்எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. அக்ரிமெண்ட் எல்லாம் பக்காவா ரெடி பண்ணியிருக்கேன், பாத்துக்குங்க. தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கு.
Thank you Jennifer.
Okay sir, best of luck.
தேங்க்யூம்மா.
Okay, bye.
ஜாக்கிரதை.
Bye sir.
டேய், ஃபோன் அடிக்குது, அணுவா இருக்க போது எடு.
ஏதாவது காலர் டியூனா இருக்கும்.
ஏன் கட் பண்ண? இப்போ நீ இருக்கிற நிலைமைக்கு சோதனை மேல் சோதனை, போதுமான சாமியை காலர் டியூனா செலக்ட் பண்ணிக்க வேண்டியதானே? ஏண்டா ராஜாராமா, அணுவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா நாம் பத்திரமா கும்பகோணம் வந்து சேர்ந்துட்டோன்னு?
இல்லடா.
சரி, ஹோட்டல் ரூமுக்கு போனே முதல் காரியமாக ஃபோன் பண்ணி சொல்லிடு, இல்லைனா பாவம் கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருப்பா.
சரிடா.
சரி சரி வா, காரில் ஏறு, கிளம்பலாம்.
என்னடா?
இந்நேரம் ருக்கு அணுகிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா அனு என் போனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா நான் நினைக்கிறேன்.
டேய், அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
எப்படிடா மறக்க முடியும் சுந்தர்?
நீ தான் ருக்கு கிட்ட சொல்லியிருக்கல்ல, நிச்சயமா ருக்கு அவசரப்பட்டு அனு கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கிறதா என்னுடைய அபிப்பிராயம். உனக்கு ஏன் அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது?
ருக்குவோட குணமும் கோவமும் எனக்கு தெரியும். அதனாலதான் நம்பிக்கை வரமாட்டேங்குது.
சரி, எதுக்கு தேவையில்லாத கவலை? நீ இதே கவலையில் இருந்தனா நைட்டு நிம்மதியாக தூங்க மாட்ட. முதல்ல ருக்கு வீட்டு நம்பருக்கு ஃபோன் போடு, இப்போவே தெளிவாக பேசிடலாம். டேய், உன் பேச்சில் ருக்குக்கு நம்பிக்கை வரலனா என்கிட்ட கொடு, நான் பேசி பார்க்குறேன். ஃபோனை போடு. ஏன்டா தயங்குற? ஃபோன் பண்ணுமா?
அனு, நீ இருக்கா? நான் போய் பார்க்கறேன். ஹலோ,
ருக்கு, நான் ராஜாராமன் பேசுறேன். அணுகிட்ட எதையும் சொல்லிட வேண்டாம். ருக்கு, நான் ராஜாராமன் பேசுறேன். அணுகிட்ட எதையும் சொல்லிட வேண்டாம்.
எங்க? நான் அனு பேசுறேன்.
அனு, நீ எங்க இங்க வந்த அனு?
ஆ, நான் அக்காவை பார்க்க தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி.
ஆமா, என்கிட்ட ஏதோ சொல்லிட வேண்டாம்னு சொன்னீங்களே, என்னங்க அது?
அது வந்து
என்னங்க?
அது பிஸ்னஸ்ல ஒரு சின்ன ப்ராப்ளம். அதை பத்தி ஈவினிங் கணேஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ருக்கும் இருந்தாங்க. அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட போறாங்க, நீ பாட்டுக்கு எதையாவது நினைச்சு மனசு கஷ்டப்பட போறியேன்னு தான்.
அக்கா என்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க.
அப்படியா, ஓகே அனு.
பிசினஸ்ல ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே, என்னங்க ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்க கும்பகோணத்துல ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சோம் இல்லையா, அதுல ஒரு சின்ன பிரச்சனை. அதெல்லாம் இப்ப சரி பண்ணியாச்சு அனு.
எங்க
என்ன அனு?
என்கிட்ட இருந்து நீங்க எதுவும் மறைக்கலல்ல?
டேய், என்னடா?
அனு, உங்ககிட்ட நான் எதையும் மறைக்கல அனு.
எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு எதையாவது மறைச்சு நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் கேட்டேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலையே?
சேச்சே இல்ல. ஆமா, கணேஷ் ருக்கு எங்க?
ஆ, அத்தான் ரூம்ல இருக்காரு, அக்கா கிச்சன்ல வேலையா இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களை கூப்பிடுறேன்.
சரி அனு.
அக்கா அவர் லைன்ல இருக்காரு, வா. என்கிட்ட பேசணுமா? ஆமாக்கா, நான் போன் எடுத்ததுமே நீ என்ன நினைச்சுக்கிட்டு அனு கிட்ட எதையும் சொல்லிடாதீங்க ருக்குன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னாரு? ஆமாக்கா. நீ என்ன எதுன்னு விசாரிக்கலையா? ஆ விசாரிச்சேன். ஏதோ பிசினஸ்ல பிரச்சனையா, அத பத்தி மத்தியானம் அத்தான் கிட்ட போன்ல ஏதோ பேசிட்டு இருந்தாராம். அப்போ நீயும் இருந்தியாமே? அதான் நீ என்கிட்ட அதை சொல்லி என்ன வருத்தப்பட வச்சிடுவியோன்னு பயந்துகிட்டு ஃபோன் பண்ணாராம். ஆ நல்ல சமாளிப்பு. என்னக்கா? இல்ல ரொம்ப அக்கறை அவருக்கு மேல இல்லனோ? ஆமாக்கா, அவர் மாதிரியே எனக்கும் உன் மேல அக்கறை இருக்கணும். பிசினஸ் விஷயத்தெல்லாம் உன்கிட்ட சொல்லி கவலைப்பட வைப்பேனா? சரி, அவர் லைன்ல இருக்கார், வாக்கா.
என்ன ராஜாராமா?
அனு ருக்குவை கூப்பிட போயிருக்கா.
ஓ, அதுவும் சரிதான். ருக்கு உங்ககிட்ட வந்து இப்போ ஃபோனில் பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு உன் மேலே கோவம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
என்னக்கா அவர் லைன்ல இருக்காருன்னு சொன்னேன், ஒண்ணுமே சொல்லாம இப்படி சைலண்டா நிக்கிற? வா. இது என்னன்னு எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு பாரு, என்னால இப்ப எப்படி வர முடியும் சொல்லு? நீ போய் பேசிட்டு வை, இல்லனா உன் அத்தானை கூப்பிடு, அவர் பேசுவாரு. சரி. என்னங்க,
சொல்லு அனு.
அக்கா கிச்சன்ல வேலையா இருக்காங்க, அப்புறம் பேசுறேன்னு சொன்னாங்க.
அப்படியா? சரி பரவாயில்ல.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல அனு, நீ இன்னும் வீட்டுக்கு போலியா?
கிளம்பணுங்க. அத்தான் கிட்ட பேசுறீங்களா? கூப்பிடுறேன்.
வேண்டாம் அனு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். பாய்.
ஓகேங்க, பாய். ஆ அத்தான் அவர் தான் ஃபோன் பண்ணாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு?
அக்கா கிட்ட பேசணும்னு சொன்னாரு. ஆனா அக்கா தான் கிச்சன்ல வேலையா இருந்தாங்க, அதான் பேச முடியல. சரிக்கா, நான் கிளம்புறேன். ஏய் என்ன சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போ. ஐயோ இல்லக்கா, பசங்க வர டைம் ஆயிடுச்சு, நான் வேற வீட்டுக்கு போய் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் செய்யணும். சரி பார்த்து ஜாக்கிரதை. ம் சரிக்கா.
வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணானு.
ஆ ஆ கண்டிப்பா பண்றேன். போயிட்டு வரேன். வரேன்க்கா. Okay bye.
டேய் என்னடா, என்ன பிரச்சனை உனக்கு?
ருக்குவுக்கு என் மேல கோவம் இருக்குங்கிறது உன் லாஜிக் படியே கரெக்ட் ஆயிடுச்சு பாத்தியா?
டேய் நான் ஏதோ சும்மா சொன்னடா, அதேவா நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் இவ்வளவு தூரம் லைன்ல வெயிட் பண்ணியும் ருக்கு என்கிட்ட பேசலையே.
இங்கே பாருடா, ருக்கு உண்மையை சொல்லணும்னு நினச்சிருந்தா இத்தனை நேரத்துக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா? அதுவும் அணுவே ருக்கு வீட்டுக்கு தேடி வந்தப்புறம் எந்த கஷ்டமும் படாமல் செதற தேங்காயை உடைக்கிற மாதிரி ருக்கு அணுக்கிட்ட உண்மையை உடைச்சிருப்பாங்களே. ஆனால் அப்படி பண்ணலையே. ஸோ இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? ருக்கு அவசரப்பட விரும்பலன்னு புரியுது. உனக்காக ருக்கு காத்திருப்பாங்கடா, கவலைப்படாதடா. வா, வண்டியில் ஏறு. Don't worry.